Hi guys, உங்க முப்படை பயிற்சி மையத்தில் T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் என்று துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S ஐக்காக full ஃபிளெஜ்டா patches வந்து ஆஃப்லைன்ல போக இருக்குது. ஸோ வந்து விருப்பமுள்ள ஜாயின் பண்ண வேண்டிய நபர்கள் வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ சைரன் TEST BATCH ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து துவங்கக்கூடிய இந்த சைரன் TEST BATCH ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஒரே கட்டணத்துல இரண்டு டெஸ்ட் பேட்ச் நீங்க வந்து என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகளை நீங்க ஒரே ஷாட்ல உட்கார்ந்து அட்டன் பண்ணலாம். சோ இதற்கு ஜனவரி பதினெட்டுக்குள்ள அட்மிஷன் செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரே கட்டணத்துல இரண்டு டெஸ்ட் பேட்ச்க்கான ஆஃபர் இருக்கும். சோ ஜனவரி பதினெட்டுக்குள்ள அட்மிஷன் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா நீங்க இந்த ஃபீஸ்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், அதாவது இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் எக்ஸாம் கிட்ட நோட்டிபிகேஷன் வந்தோடனே அதுக்கு ஃபோக்கஸ் பண்ண மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்து டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணலாம். சோ ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து தொடங்குற இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கே நீங்க கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Welcome to our academy. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எஸ்ஐ, சரிங்களா? எஸ்ஐ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜிலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க, அது எந்தெந்த பாடத்துக்குலாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலான்றதெல்லாம் அந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை சார், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நடந்த எக்ஸாமில் எஸ்ஐயில் மட்டுமே இந்த பயாலஜி டாப்பிக்லேருந்து மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் பயாலஜி மட்டுமே படித்தா கூட உங்களால் பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது கொஸ்டின் ஆன்சர் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஜாகிரபிலையும் இருக்குது, சில விஷயங்கள் பயாலஜி புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாக்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ப்ரூஃபாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா பாக்ஸ் கொஸ்டின் நல்லா படிக்கணும், மேலும் அந்த தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக படித்தாவே உங்களால் வந்து பயாலஜிலேருந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சொல்கிறேன், அந்த பாஞ்சு கொஸ்டினில் பத்து கொஸ்டின் உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? அப்போது நீங்கள் பாக்ஸ் கொஸ்டின் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது வேர் ஸ்டடி நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வேர் ஸ்டடியில் எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், ரெண்டாவது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தை முதல்ல படித்தா மட்டும் தான் இது நல்லா ஆன்சர் பண்ண முடியும். முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் இருக்கக்கூடிய சயின்ஸ் பயாலஜிலாம் வந்து படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? ஆனால் இப்போ அதுலேருந்து கேட்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. மிச்சம் எல்லா கொஸ்டினுமே ஒரு பத்து கொஸ்டினுக்கு மேலே எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்தாவது இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள் தான் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுவும் பாக்ஸ் கொஸ்டின் தான் நிறைய கேட்குறாங்க. அப்போது எந்தெந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்போன்றதை நம்ம இந்த கிளா வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க சார், ஃபர்ஸ்ட் பாருங்க, first preference and second preference கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உணவு மற்றும் ஊட்டச்சத்து. அப்போ இந்த லெசன் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் ஊட்டச்சத்து லெசன் பாருங்க, ஆறாவதுல செகண்ட் டேர்ம்ல இருக்கு. அடுத்து பாருங்க ஒன்பதாவதுல, சரிங்களா, இருபத்தி ஓராவது லெசன் இருக்கு. நீங்க இந்த லெசனை முதல்ல தெளிவா படிக்கணும், சரிங்களா? முதல்ல நான் சொன்ன விஷயம் தான், ஆறு டு பத்தாவது புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை தெளிவாக படிச்சுட்டு தான் உங்களுக்கு டைம் இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் படிக்கணும், சரிங்களா? டைம் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அதை படிக்காம கூட விட்டுட்டு போயிடுங்க, சரிங்களா? ஆனால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டிய விஷயம் எதுனா ஆறு டு பத்தாவது புக்கு தான், இதை பார்த்துங்க. அடுத்து பாருங்க, உடல் நலம் மற்றும் சுகாதாரம் மற்றும் நோய்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்க ஆறாவதுல ஃபர்ஸ்ட் டைம்ல ஆறாவது லெசன்ல இருக்கு. அடுத்து ஏழாவது புக்லையும் இருக்குது. சரிங்களா? Six lesson. அடுத்து பாருங்க எயிட் எட்டாவது புக்லையும் இருக்கு, நைன்த்து புக்ல இருக்கு, டென்த்து புக்லையும் இருக்கு. அப்போ இந்த நோய்களை பத்தி எப்பவுமே சரி ரெண்டு இல்லைன்னா மூணு கொஸ்டின், ரெண்டு இல்லைன்னா மூணு கொஸ்டின் எப்பவுமே எக்ஸாம்பிள் கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிக்கணும். அதுக்கடுத்து பாருங்க, அதை தாண்டி நீங்கள் டுவெல்த்து புக்கு ரெண்டாவது இதுவாக நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? ஆனால் டுவெல்த்து புக்கு நோய்கள் பற்றி நீங்கள் படிச்சு வச்சு ரொம்ப நல்லது. ஏன்னா நோய்கள் பற்றி எப்பவுமே எக்ஸாம்பிள் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. அப்போ அதை பற்றி பண்ணும்போது நீங்கள் வந்து ப்ளஸ் ஒன்லையும் ப்ளஸ் டூலையும் கொஞ்சம் சேர்த்து படிச்சு வச்சு ரொம்ப நல்லது. டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஜுவாலஜி புக். சரிங்களா? அது பயாலஜி அண்ட் ஜுவாலஜி புக்கில் தான் அதில் கேட்பாங்க. அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்களேன், மூணாவது டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக், சுற்றுச்சூழல் டாபிக். இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியல் லைஃப்ல என்ன நடக்குதோ அது மாதிரி விஷயம் தான் கேட்பாங்க. எதனால வந்து இந்த இந்த சுற்றுச்சூழல் வந்து பார்த்தா பாதிப்படுகிறது, அதை நம்ம எப்படி தீர்க்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எப்படிலாம் சிதைக்கலாம், எப்படிலாம் வந்து சில கழிவுப் பொருட்களை எப்படிலாம் சிதைக்க முடியும், எப்படிலாம் அதை வந்து எரித்து சாம்பலாக்குறது, மருத்துவர்களை எரித்து சாம்பல், இது மாதிரி விஷயங்கள்லாம் அதில் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இந்த லெசன் பாருங்களேன், ஆறாவதுல ஒரு லெசன் இருக்குது, சூழ்நிலை மண்டலம் ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாபிக் நல்லா படிச்சு வச்சுக்கணும். எட்டாவதுலையும் இருக்குது, இருபத்தி ரெண்டாவது லெசனு, நைன்த்தில் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது லெசன், ரெண்டு லெசன் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா இந்த சிப்போ இயக்கம், காடுகள் வளர்ப்பு திட்டம், இதெல்லாம் நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க. அது எல்லாமே கேட்பாங்க. த்ரீ ஆர் யூசஸ் ஃபார்முலா நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்து டென்த்தில் இருபத்தி ரெண்டாவது லெசனு. அடுத்து பாருங்களேன், டுவெல்த்தில் பதிமூணாவது லெசன், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்னியில் இருக்குது இந்த லெசன். சரிங்களா? அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இதுல இருந்து இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல கேட்டாங்க. இந்த வாட்டி நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல இந்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டாபிக்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த கெமிஸ்ட்ரி கனெக்ட் பண்ற மாதிரி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம அமில மழைன்றது கெமிஸ்ட்ரியும் கேட்பாங்க. அண்ட் பயாலஜில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பு. அதனால உங்களுக்கு பயாலஜியில் அது கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதனால அது கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுங்க. அடுத்த டாபிக் பாருங்களேன், ரத்த ஓட்ட மண்டலம். இந்த ரத்த ஓட்ட மண்டலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் பதினாலாவது லெசன், ஆறாவதுல வந்து கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக படிச்சு வச்சுங்க. பட் இருந்தாலும் டென்த்தில் வந்து பதினாலாவது லெசன், இது ரொம்ப முக்கியமான லெசன். அந்த லெசனில் வந்து இந்த ரத்த வகைகளை யார் கண்டுபிடிச்சாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இதயத்துடைய அமைப்பு என்ன, என்னென்ன வந்து வாழ்வுகள் இருக்குது, என்னென்ன சவுண்ட்லாம் கேட்குது, இந்த மாதிரி நீங்கள் படித்தாவே போதும். இது மேக்ஸிமம் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கு என்னென்ன வகைகள் இருக்குது இதெல்லாம் படித்தாவே போதும். அடுத்து பாருங்களேன், இந்த லெவன்த்தில் வந்து செவன்த்து லெசன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தா ஜுவாலஜியில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் அதை படிங்க, இல்லைனா வேணாம். பட் இருந்து படித்தா கூட உங்களால் ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இனப்பெருக்க மண்டலம். சில போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது இனப்பெருக்க மண்டலத்தை பற்றி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கல. ஆனால் இந்த டைம் வந்து நடக்கக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ல உங்களுக்கு இனப்பெருக்க மண்டலத்தை பற்றி கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் ஹார்மோன்கள்லாம் யூஸ் ஆகுது, அதில் என்னென்ன பாதிப்புகள், அது பாதிப்பட என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், என்னென்ன குறைபாடு நோய்கள் ஏற்படும் கூட இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது ஆண் இனப்பெருக்க மண்டலம், பெண் இனப்பெருக்க ரெண்டுமே நீங்கள் படிச்சீங்கன்னா அதுக்கான ஆன்சர் பண்ண முடியும். இங்க பாருங்க, எயித்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது லெசனு, நைன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லெசனு, பத்தாவதுல வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது லெசன். இதை படிச்சுட்டு வேணா இதை படிங்க. சரிங்களா? அப்போ இனப்பெருக்க மண்டலம் டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், நாளமில்லா சுரப்பி மண்டலம். சரிங்களா? அந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இனப்பெருக்க மண்டலத்தோடய கனெக்ட் ஆகி வந்துடும். அப்போது இந்த டாபிக் பாருங்க, ஆறாவதுல இருக்கான். அந்த டென்த்தில் வந்து பதினாறாவது லெசன் இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் சரிங்களா? அந்த தைராய்டு ஹார்மோன்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பிட்யூட்டரி சுரப்பி, இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆண் இனப்பெருக்க மண்டலம், இந்த நிறைய ஹார்மோன்கள் இருக்குது. அந்த ஹார்மோன்களை பற்றி எல்லாமே பார்த்தா அந்த ஒரே லெசன் தான் இருக்குது. இந்த லெசனை படிங்க, ஒரு கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ப்ளஸ் ஒன்ல இந்த லெசனை நீங்கள் படிக்கலாம். அடுத்து பாருங்க, மரபியல். எப்பவுமே பார்த்தீங்கன்னா மரபியலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. முன்னாடி உங்களுக்கு கேட்ட மரபியல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டார்வின் பற்றி கேட்டிருந்தாங்க. அப்போது இயற்கை தேர்வு கோட்பாடு, சிற்றினங்களின் தோற்றம், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. லா மார்க்கியமுடைய கோட்பாடு அது மாதிரிலாம் படிச்சிருப்பீங்க. மென்டலுடைய இது சரிங்களா, பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்புலாம் படிச்சிருப்பீங்க. அதை பற்றி உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்க போகிறாங்க. அப்போ அந்த லெசன் பார்க்கலாம். டென்த்தில் ரெண்டு லெசன் தான் இருக்குது. இதுலேருந்து கம்பல்சரி உங்களால் ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இதை தாண்டி வேணா நீங்கள் ப்ளஸ் டூவில் படிச்சுக்க ட்ரை பண்ணீங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பிளான்ட் செல், தாவர செல் கேட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது டாபிக். இதுல இருந்து கம்பல்சரி ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இதுல வந்து பாருங்க, ஆறுல இருந்து அஞ்சாவது, ஆறாவதுல அஞ்சாவது லெசனு, ஏழாவதுல நான்காவது லெசன். இந்த ரெண்டு லெசன் நீங்க படிச்சாவே போதும். அதில் இருக்கக்கூடிய அந்த செல் சுவர், செல்லு, பசுங்கணிகம், அது குளோரோஃபில், இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள், சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா, இதெல்லாம் உட்கரு, அதனுடைய பணிகள் என்ன, அந்த பணிகள் நீங்கள் தெளிவாக படிச்சீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கேட்கக்கூடிய கொஸ்டினை நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ண முடியும், உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போது இந்த லெசன் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், தாவரங்களுடைய மாற்றுருக்கள். சரிங்களா? நம்ம படிச்சிருப்போம். இந்த இலை, இந்த சப்பாத்தி களியுடைய மாற்றுருக்கள் சொல்லுவோம். சப்பாத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முள் வந்து என்ன இருக்கு, இலை வந்து முள்ளா மாறி போச்சு. அப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேட்பாங்க. கேரட், பீட்ரூட், அதோடைய மாற்றுருக்கள் எப்படி இருக்கு, இது மாதிரி ஒரு விஷயம் கேட்பாங்க. சரிங்களா? இதை வந்து நான் ஞாபகம் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்களேன், தாவர உலகம் மற்றும் செயலியல். சரி, அந்த லெசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சா படிங்க. பட் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அந்த ஒன்பது டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். பட் இங்கே பாருங்க, இதில் எயித்தில் பதினேழாவது லெசனு, நைன்த்தில் நைன்த் லெசனு, பத்தாவதுல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது லெசன், இதெல்லாம் நல்லா படிச்சு வச்சுங்க. அடுத்து பாருங்க, தாவரங்களுடைய கடத்தல். இது வந்து பார்த்தா டென்த்தில் சைலம் புளோயம்லாம் படிச்சிருப்பீங்க. இதை பற்றி கூட கேட்குறாங்க எக்ஸாமில், சைலம் புளோயத்தை பற்றி. அப்போது பதினான்காவது லெசன் நீங்கள் தெளிவாக படிச்சா போதும். இந்த பாரன் கைமா, குளோரன் கைமா, அதோடைய பணிகள் என்ன தெரிஞ்சா போதும், இது ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்து பாருங்களேன், தாவர இனப்பெருக்கம் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கே தெரியும், மகரந்த சேர்க்கை தான் தாவரத்தின் இனப்பெருக்கமே. அப்போ அதை பற்றி என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கொஸ்டினாக வந்து கேட்டுருக்காங்க. ஃபிஃப்த் லெசன் ஒரே ஒரு லெசன் தான் அது. சரிங்களா? இது வந்து படிக்கலாம். அடுத்து பாருங்க, தாவர ஹார்மோன்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் ஒரே ஒரு லெசன் தான். மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பக்கம் தான் இருக்கும் அந்த லெசனு. அந்த மூணு பக்கத்துல தெளிவாக படிச்சா போதும், உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போது இதை நான் வந்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, அடுத்து இன்னும் இதர பகுதிகள். சரி, நான் சொன்ன டாபிக்லாம் முடிச்சிடலாம். அந்த டாபிக்லாம் நீங்கள் படிச்சாவே போதும் நான் சொல்லிட்டேன். உங்களால் பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், ஒரு கண்டிப்பாக சரி சொல்கிற ஒரு பன்னெண்டு பதிமூணு கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய டாபிக் நீங்கள் படிச்சுன்னா இன்னும் அந்த ரெண்டு கொஸ்டின் உங்களால் பண்ண முடியும். இங்க பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க, சுவாச மண்டலம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க எலும்பு மண்டலம், அடுத்து திசுக்களுடைய அமைப்புகள், செல் பிரிதல், மியாசிஸ் மைட்டாசிஸ்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதை பற்றி கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த வருஷம் கேட்கல, அது மாதிரி வருஷம் கேட்டிருக்காங்க. அப்போ அதை நல்லா படிச்சுக்கலாம். நரம்பு மண்டலம், இதெல்லாம் நீங்கள் நல்லா படித்தா போதும். ஓகேங்களா? அப்போது இதை டாபிக்லன்னும் போது என்ன பண்ணணும்னா நீங்கள் முதல்ல அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ரெண்டாவது அது கொடுக்கணும். அதை பாருங்க ஞாபகம் வச்சுங்க. சரி ஓகே சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன கேட்பாங்களோ நம்ம சொன்னோம். பட் இருந்தாலும் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த புக்கில் இருந்து என்னென்ன கேட்டிருக்காங்க. இப்போ நான் வேறு ஸ்டடி நான் கொடுத்துட்டேன், பட் அதுல இருந்தா கேட்டிருக்காங்களா? உங்களை நம்பக நம்பகத்தன்மையை உங்களை ஏற்படுத்தணும்ல. அப்போது அதுக்கான சில ப்ரூஃப்ல நான் வந்து காட்ட போகிறேன். அதுக்கான சில விஷயங்கள் பாருங்க. நீங்கள் பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பாருங்களேன். கீழ்கண்ட எந்த தாது உப்பு குறைவினால் ரத்த சோகை ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டச்சத்து சம்மந்தப்பட்ட ஒரு லெசன். அப்போ இந்த லெசன் வந்து எங்க இருக்கு பாருங்க, ஆறாவது புக்லேயே இருக்கு. ஆறாவது புக்ல ஒரு லெசன் படிச்சா போதும் நான் சொன்னேன். அந்த லெசன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. பாக்ஸ் கொஸ்டின் தான் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து ஏதோ ஒரு லைன்ல இருந்து கேட்ட கொஸ்டின் கிடையாது, பாக்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க பாருங்க. சரிங்களா? இரும்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அப்போ இதனுடைய பாருங்க, இதை சம்மந்தப்பட்டு இப்போ ரத்த சோகைன்னு கேட்டாங்க. இப்போ அடுத்த எக்ஸாம்ல வந்து கேட்க போறது வந்து பார்த்தீங்கன்னா இங்க சுத்தியே தான் கேட்க போறாங்க. அப்போ எங்க கேட்டிருக்காங்களோ அந்த சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விஷயம் கொஞ்சம் படிச்சுட்டு போனீங்கன்னா எக்ஸாம் ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். அமில மழையை பற்றி கேட்டாங்க. நான் சொன்னேன் சுற்றுச்சூழல்னு சொல்லும் போது அமில மழைன்னு ஒரு விஷயம் இது பண்ணுவோம். இந்த அமில மழை என்பது பார்த்தீங்கன்னா ஆறாவது புக்லேயே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் வந்து கெமிஸ்ட்ரியில் கவர் ஆகக்கூடிய ஒரு விஷயம். சரி, அமில மழை என்பது எதனால் ஏற்படுகிறது? சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடால் உருவாகிறது. கடல் நீர் வாழ்வு வந்து பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் வளர்ச்சிக்கு அமில மழை உதவுதான், தப்பு. அது வந்து அழிக்க தான் செய்யுமே தவிர்த்து உதவாது. அப்போ இந்த விஷயமும் கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ இந்த எஸ்ஓ டூ என்ஓ டூ, அப்போ சுற்றுச்சூழல் பாதிப்புல இருந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னா கேட்டிருக்காங்க பாருங்க. அதுவும் ஆறாவது புக்கில் இருக்கக்கூடிய விஷயம் தான் அது, ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க பாருங்க. சிக்ஸ்த் புக்கில் பாருங்க அமில மழையை பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து பாருங்க, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். இது வந்து நைன்த் புக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டச்சத்து சம்மந்தப்பட்ட லெசன். சரிங்களா? அதாவது வைட்டமின்கள் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரத்தம் உறைய வைக்க உதவுவது எதுன்னு கேட்டிருக்காங்க, விட்டமின் கே. சரிங்களா? அப்போ விட்டமின்ஸ்களை பற்றி நீ படிச்சாவே போதும், உங்களால் ஒரு கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அது ஊட்டச்சத்துல வந்து இருக்கக்கூடிய டாபிக் அது. ஓகேங்களா? அதை நல்லா படிச்சு வச்சுக்கணும். அதனால் ஏற்பட பாதிப்புகள் என்ன, சரிங்களா, என்ன நோய் ஏற்படுது, அதோடைய வேறு பெயர் என்னன்ற அளவுக்கு நீங்கள் படிச்சா வச்சா போதும், அதுக்கான ஆன்சர் உங்களால் பண்ண முடியும். அடுத்து பாருங்களேன், நைன்த் புக்கில் சொல்லிட்டு நான். சார் அடுத்து பாருங்க. ஓகே, மரபியல் பற்றி நான் ஒரு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னேன், அது கேட்டிருக்காங்க பாருங்க. பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட அந்த சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாக்குகின்றன என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்வின் தான் கூறினார். அப்போ அடுத்த எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம்னா லாமார்க் பத்தி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? லூயிஸ் பாஸ்டர், எஸ்னா டெட்கல் பத்தி கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இது பாருங்களேன், இந்த புக்லேயே டென்த் புக்லேயே இது இருக்கு. சரிங்களா? அங்க பாருங்க, டார்வின் கூற்றுப்படி பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் தான் புதிய சிற்றினங்கள் உருவாகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதனுடைய புத்தகங்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ மரபியல் பத்தி நீங்க படிக்கிறீங்கன்னா டென்த் புக்கில் ரெண்டே லெசன் தான் இருக்கு. அதை படிச்சா உங்களால் ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால நான் போச்சுங்க. அடுத்து பாருங்க சார்.
தசை சோர்வின் போது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து கேட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் பாருங்க, தசை சோர்வின் போது எந்த அமிலம் தசைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சே சேர்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, லாக்டிக் அமிலம். உங்களுக்கே தெரியும், பால் என்ன அமிலம் இருக்குல்ல, லாக்டிக் அமிலம் தான் இருக்குது. நம்ம பால் குடிச்ச உடனே என்ன ஆகும்னா ஒரு ஒரு டயர்டாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் வரும், அதாவது தூங்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும், சரிங்களா? அப்போ லாக்டிக் அமிலம் உங்களால் வந்து படிக்க முடியும், ஆன்சர் பண்ண முடியும். பட் இது எங்கே இருக்குது பாருங்க, சோர்ஸ் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலஜி புக்கில் இது இருக்குது, ஓகேங்களா? இதை நீங்கள் படிக்காம கூட ஆன்சர் பண்ண முடியும். பட் இருந்தாலும் இந்த இது வந்து இந்த லெசன் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் லெவன்த்தில் எத்தனாவது லெசன்லாம் பேர ஸ்டடியில் அந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா படித்து வச்சுங்க, ஓகேங்களா? அப்போ லாக்டிக் அமிலம்ன்றது ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். ஆ கார்பன் சுற்றுச்சூழல்னு ஒரு டாபிக் சொன்ன பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாட்டில் இருக்குது இந்த லெசன் பாருங்க. பசுமை கார்பன் எதுக்கு யூஸ் ஆகுது அது மாதிரி கேட்டிருக்காங்க, சரிங்களா? பசுமை கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் கோளத்தில் சேமிக்கப்படும் கார்பன், சரிங்களா? எப்படி கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, சாம்பல் கார்பன் தொல்லுயிர் படிமம். உங்களுக்கே தெரியும் தொல்லுயிர் படிமம் சொல்லுவாங்க. புதைப்பொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கினாவே சி ஃபோர்டின் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் என்ன பண்ணலாம், நீங்கள் சாம்பல் அப்படின்னா தொல் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அது பாருங்க, நீலம். நீலம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல். இந்த கடலை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து பாருங்க, பழுப்பு. பழுப்புனா தொழில் ரீதியானது. நம்ம வந்து பார்த்தா தொழிற்சாலையில் வந்து நிறைய பைப்புகள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இது கூட பாருங்களேன், இது கூட பாக்ஸ் கொஸ்டின் தான், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாக்ஸ் கொஸ்டின், டுவெல்த்து பாட்னி புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் எது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரி, அது வைரஸ். ஒன்றும் இல்லை, எயித்து புக்கில் நோய்கள் லெசன் நான் சொன்னேன். அந்த நோய்கள் நீங்கள் படித்தாவே ஒரு மூணு நாலு கொஸ்டின் ஆன்சர் பண்ணுவேன்னு சொன்னேன். அதுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ அது வைரஸ் தான். இது வந்து எயித்து புக்கில் இருக்கக்கூடிய, அதுவும் லெசன் ஸ்டார்ட் பண்ண உடனே முதல் ரெண்டு லைனே தான். அப்போ என்ன பண்ணோம், அந்த லைனை வந்து கரெக்டாக படித்தாவே போதும். அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, ரத்த வாய்ப்பாடு, ரத்த ஓட்ட மண்டலம் பற்றி கொஸ்டின் கேட்டாங்க சொன்னோமா? அப்போ ரத்த ஓட்ட மண்டலம் என்பது டென்த்து புக்கில் இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த டென்த்து புக்கில் இருந்து ஒரே கொஸ்டின், யார் கண்டுபிடிச்சான்னு தான் கேட்டிருக்காங்க தவிர்த்து ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்காக ரீசனபுளாக உங்களுக்கு கேட்கல. உங்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. என்ன ரீசனபுளாக கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மட்டும் மாற்றி கொடுத்து கேட்பாங்க, அதை நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஆனால் இங்கே பாருலாம், ரத்த வாய்ப்பாடை கண்டுபிடித்தவர் யார்? லேண்டஸ்டீனர், ஓகேங்களா? இது பாருங்க, கார்ல் லேண்டஸ்டீனர் தான் வந்து பார்த்தா ரத்த வகையிலே கண்டுபிடிச்சாரு. டென்த்து புக்லேயே இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேற மாதிரி கேட்கணும் அப்படின்னா, சரி ஏபி வந்து தான் ஏபிஓ தான் கண்டுபிடிச்சார். சரி, வேற ரத்த வகையில் யார் கண்டுபிடிச்சாருன்னு கூட உங்களுக்கு அடுத்த எக்ஸாம்பிள் கேட்கலாம். அப்போ ரத்த ஓட்ட மண்டலம் கண்டுபிடிச்சது யாருன்றதை நல்லா படிச்சு வச்சுங்க. அடுத்து பாருங்களேன், அடுத்து பாருங்க, குளுக்கோஸ் என்பது என்ன? ஒற்றை சக்கரை, இரட்டை சக்கரையா, கூட்டு சக்கரையான்னு கேட்டிருக்காங்க. குளுக்கோஸ் என்பது ஒற்றை சக்கரை தான். பாரு, தெளிவாக கொடுத்துருக்காங்க. நைன்த் புக்கு தான் இதுவும். அதுவும் லெசன் ஷார்ட் பண்ண உடனே இருக்கக்கூடிய முதல் ரெண்டு ஒரு ரெண்டு பேராப்லேயே இருக்கும் இந்த லைன், சரிங்களா? நாற்பது இரட்டை சக்கரை என்ன, கூட்டு சக்கரைனா செல்லுலோஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? அடுத்து பாருங்களேன், அடுத்து பாருங்க, இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி புக்கில் வந்து டுவெல்த்து பாட்னி புக்கில் இது இருக்கு. சரிங்களா? அதுவும் ரொம்ப இல்லை, டுவெல்த்து பாட்னி. சரிங்களா? பாட்னி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு. பட் இருந்தாலும் பாருங்க, அந்த பூண்டு எதிர்ப்பு அழற்சி மற்றும் தோல் வியாதிகளை குணப்படுத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாட்னி புக்கில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். அடுத்து பாருங்களேன், அடுத்து பாருங்க, முனைவர் வர்கீஸ் குரியன் வந்து என்பவர் எந்த புரட்சியும் தந்தை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஜாகிரபிலையும் படிச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு நைன்த்து புக்கில் இது இருக்குது சார். தெளிவாக ஒரு பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நீங்கள் பாக்ஸ் கொஸ்டினுக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதை வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, வர்கீஸ் குரியன் வெண்மை புரட்சி. அடுத்து பாருங்க, டேஸ் பற்றி ஒன்று கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா நைன்த்து புக்கில் இருக்குது, டென்த்து புக்கில் இருக்குது, உங்களே தெரியும். எய்ட்ஸ் நோய் தினம் வந்து இப்போ உங்களோட டிசம்பர் ஒன்று. சரிங்களா? இது வந்து டென்த்து புக்கில் வந்து இருக்குது, இதை ஞாபகம் வச்சுங்க. பட் இருந்தாலும் நைன்த்து புக்கில் இது கொடுத்துருப்பாங்க. அப்போது நீங்கள் தினங்கள் வந்து தெளிவாக படித்து வச்சா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன். சரி, அடுத்து இயற்கை வேளாண்மையினுடைய ஆதரவாளர் மற்றும் வல்லுநரான கோ நம்மாழ்வார் வானகம் எனும் அமைப்பினை தமிழ்நாட்டில் எங்கு நிறுவினார் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து கரூரில் நிறுவினார். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். இங்கே பாருங்களேன், டுவெல்த்து ஜுவாலஜியில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின். அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அந்த ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்களேன். சார், அடுத்து பாருங்களேன், பிடி ஆர்டிபிசிஆர் என்னுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதோட விரிவாக்கம் என்பது reverse transcription polymerase chain reaction. இது வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்கு பாருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பயாலஜி புக்கில் இருக்கு. சரிங்களா? அதுவும் வந்து பயாலஜி மீனிங் வந்து என்னன்னா டுவெல்த்தில் ஜுவாலஜி புக்கு. சரிங்களா? இதுவும் ஜுவாலஜி புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து கொஞ்சம் படித்து வச்சுங்க. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க சார், இது நான் சொன்ன விஷயம் தான். அந்த தாவர செல்கள் ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்களா? இதில் வந்து பசுங்கனிகளை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போது தாவர செல்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனிகளில் உள்ள நிறங்களிலால் நிறமிகளால் காய்கறிகள் மற்றும் பழங்கள் கண்ணை கவர் வந்து பிரகாசமாக பல விதங்களில் வந்து நிறத்தில் காட்சியளிக்கிறது. குளோரோஃபில் எனும் நிறமே காய்கறிகளை பச்சை நிறத்தை தருகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த ரெண்டு கூற்றுமே சரிதான். இது வந்து பாருங்க, நம்ம புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா. ஓகே, டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த லெசன் இருக்கும், அது மாதிரிலாம் எயித்து புக்கில் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து தாவர செல்களுடைய அந்த அமைப்புகள், அந்த வடிவத்தினுடைய பணிகள் என்ன, அந்த அந்த ஒரு பார்ட்ஸோடைய பணிகள் என்னன்னு நீங்கள் நல்லா தெளிவாக படித்து வச்சீங்கன்னா உங்களால் அதுக்கான ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே சரியான ஒரு விஷயம் தான். அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க சார், திருப்பி ஒரு பாக்ஸ் கொஸ்டின் கேட்டாங்க. அதுவும் பாருங்களேன், பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது, நகர்வதற்கு அவை தங்களது தசைகள் மற்றும் செய்திகளை பயன்படுத்துகின்றன. பாம்புகள் நகர்வது மிதந்து ஊர்தலாம். அப்போ இங்க பாருங்களேன், இது வந்து மிதந்து ஊர்தல் கிடையாது. இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான், எயித்து புக்கில் வரக்கூடிய ஒரு பாக்ஸ் கொஸ்டின். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் மட்டும் தான் மாத்திருக்காங்க. இந்த மிதந்து ஊர்தல் என்பது இது வந்து பறவைக்கு வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு என்பது சறுக்கு இயக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் மாற்றி கேட்டிருக்காங்க. ஒன்லி இந்த பாக்ஸ் கீழே இருக்கக்கூடிய ஒரு லைனை தூக்கிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னா மேலே வச்சு கேட்டிருக்காங்க, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ பாக்ஸ் கீழே இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் படிச்சு வச்சுக்கணும். அடுத்து பாருங்களேன், தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை எதில் படிச்சிருப்பீங்க? ஜாகிரபிலையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயாலஜியில் கொடுத்துருக்காங்க. அதாவது சுற்றுச்சூழல் என்ற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்குது. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க, கோயம்புத்தூர். சரிங்களா? இது வந்து பாருங்க, இது வந்து எயித்து புக்கு. சரிங்களா? தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போது நீங்கள் பாக்ஸுக்கு நல்லா படித்து வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து பாருங்க, போஸ்கோ சட்டம் கேட்டிருக்காங்க. இது வந்து பாருங்க, போஸ்கோ சட்டம் என்பது ரெண்டாயிரத்தி மூணு யாருக்கு பாதுகாப்பு அப்படின்னா பதினெட்டு வயது நிரம்பாத ஆண் பெண் ரெண்டு குழந்தைகளுக்குமே தான் பாதிப்பு இது அளிக்கிறது. சரிங்களா? பாதுகாப்பு அளிக்கிறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு. சரிங்களா? பாருங்க, டென்த்து புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்த எக்ஸாமில் போஸ்கோவுடைய விரிவாக்கம் கூட உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? போஸ்கோவுடைய விரிவாக்கம் கூட உங்களுக்கு கேட்கலாம். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க சார். அடுத்து பாருங்க, மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்க அமைந்துள்ளது? இது வந்து ஜாகிரபிலையும் கேட்கறதான வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் நான் பாருங்க பயாலஜிலே இந்த விஷயம் கவர் ஆயிடுது. இங்க பாருங்க, மனாஸ் அசாம்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எயித்து புக்ல இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த வந்து விஷயம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ நீங்க பாருங்களேன், நம்ம பார்த்த எல்லா விஷயத்துலையுமே பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இது வரைக்கும் பத்தொன்பது கொஸ்டின் பார்த்தோம் அதில். சரிங்களா? இந்த பத்தொன்பது கொஸ்டின்ல ஒரு பதிமூணு கொஸ்டின் இல்லை பதினாலு கொஸ்டின் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய சயின்ஸ் கொஸ்டின், அதாவது பயாலஜிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் போய் என்ன பண்ணலாம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வாங்க வாங்கன்னு படிச்சுட்டு கடைசியில் ஆறு டு பத்தாவது படிக்காம போனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமால் உங்களால் CLEAR பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போது என்ன பண்ணுறது முதல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. பயாலஜி என்பது நீங்கள் கஷ்டமாக நினச்சிருப்பீங்க, பட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப கான்செப்ட் புரிஞ்சு படிக்கணும், ரொம்ப இது பண்ணலாம் கிடையாது இதில். சரிங்களா? ஒன்று ஒன்றும் இல்லை, பாக்ஸ் கொஸ்டின் படிக்க போகிறேன், அதான சில ஃபேக்டரி விஷயங்களை வந்து மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பண்ணி படித்தாவே போதும். ஈஸியாக என்ன பண்ணலாம் உங்களால். ஒரு பயாலஜியில் வந்து எப்பவுமே வந்து சொல்கிற பாருங்க, பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது கொஸ்டின். நான் இதில் ஏன் வந்து பத்தொம்பது கொஸ்டின் எடுத்து போட்டேன் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து ஜாகிரபிலையும் கவர் ஆகும், சில கெமிஸ்ட்ரியும் கவர் ஆகிற மாதிரி நான் எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் இது எல்லாமே பயாலஜியில் வருதுனால தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்போது பதினஞ்சுலேருந்து பத்தொம்பது கொஸ்டின் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக்கு தாண்டி கேட்க போகிறதே கிடையாது. அப்போது ஆறுலேருந்து பத்தாவது புக்கு நீ தெளிவாக படித்தாவே உன்னால் வந்து பதினஞ்சு கொஸ்டினுக்கு கம்பல்சரி சொல்கிறேன் சார், ஒரு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதை தாண்டியும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் படிக்காமல் பாக்ஸ் கொஸ்டின் மட்டும் படிங்க போதும். பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். உங்களால் பயாலஜியில் சொல்கிற பதினஞ்சு கொஸ்டின் கூட உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போது ஆறு டு பத்தா தெளிவாக படிச்சு அப்புறமா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நீங்கள் நல்லா பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இதே மாதிரி நம்ம வந்து வேறு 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 ஸ்டடி எதுனா இருக்கா நம்ம வந்து பார்த்து இன்னும் என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களை மீட் பண்ணலாம். Okay, bye.